பதினெட்டாம் வசனம் ரொம்ப முக்கியம். சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறான், தன்னை அனுப்பினவரின் மகிமையை தேடுகிறவனோ உண்மை உள்ளவனாய் இருக்கிறான், அவனிடத்தில் அநீதி இல்லை. கையை தட்டி, இதை தான் நேற்று நான் சொல்ல தொடங்கினேன். ஆமே, ரொம்ப சிம்பிளுங்க. ஆமே, மறுபடியும் வாசிங்க என் கூட சேர்ந்து. உண்மையாக வாழ்றதுக்கான சீக்கிரட் இங்கே தான் இருக்கு. ஆமேன். சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறான். எந்த ஒரு மனுஷன் தன்னுடைய சுய மகிமை, பந்தா காட்டுறது, அப்படி இப்படி, நான் யார் தெரியுமில்ல, அப்படி நாங்கள்லாம் யார் அப்படின்ட்டு தன்னை மகிமைப்படுத்துறது, தன்னை பெரிய ஆளாக காட்டுறது, ஏ நான்லாம் பத்து பேருக்கு பெரிய ஆளாக இருந்துக்கிட்டு கெத்த காட்டுறது, புரியுங்களா? இவங்க ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கவே மாட்டாங்க. அதான் வசனம் போட்டிருப்பாருங்க. சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறான். தன் சுய மகிமையை தேடுகிற எவனும் தேவனுக்கு உண்மையாய் வாழ முடியாது. ஆனா மாறாக பாருங்க, தன்னை அனுப்பினவரின் மகிமையை தேடுகிறவனோ உண்மையுள்ளவனாய் இருக்கிறான், அவனிடத்தில் அநீதி இல்லை. கையை தட்டி ஆமென். இருக்கிறீங்களா? ஆமென். தன்னை அனுப்பினவருடைய மகிமையை தேடுகிறவன். அதனாலதான் சொல்றேன், எதை செய்தாலும் அதை கர்த்தருடைய நாம மகிமைக்காகவே செய்யுங்கள். ஆமென். என்ன செஞ்சாலும் அதுல ஏசப்பாவுடைய நாம மகிமை அடைஞ்சிடும். அதுதான் வாழ்க்கை பாருங்க. நம்ம சுய மகிமை, நம்ம பேர் பெருமை, நமக்காக நம்ம பேரை அவர் பெருமைப்படுத்துவார். நான் உன்னை உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொன்னாரா இல்லையா? நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன் அவர் சொன்னார். ஆபிரகாமுடைய வேலை கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்றதுதான். பேரை பெருமைப்படுத்துறது அவர். பெருமைப்படுத்தினாரா இல்லையா? படுத்தினார். ஆமென். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். ஆண்டவருக்கு உண்மையா இருக்கணும், அவருக்கு மகிமையை செலுத்தணும், நம்ம மகிமையை எடுத்துக்கிடக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, தனக்கு நல்ல பேர் கிடைக்கணுங்கிறதுக்காக ஆண்டவரை விட்டு கொடுத்துருவாங்க, பொய்யை சொல்லிடுவாங்க, என்னத்தையாவது ஒன்றை சுற்றி வளைச்சி, ஏன்னா தனக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதான். வேஸ்ட்டு பாருங்க. ஆமென், அல்லேலூயா. ஆமாம், எக்காரணத்து கொண்டும் நமக்கு கெட்ட பேர் வந்தால் கூட பரவாயில்ல, ஆண்டவருக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது. புரியுங்க? அது ரொம்ப முக்கியம் பாருங்க. ஆமாம், ஆண்டவருக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் தன்னை ரொம்ப நீதிமான், நான் ரொம்ப யோக்கியம், நம்ம ரொம்ப பரிசுத்தவான்னு நிரூபிக்கிறதுக்காக ஆண்டவரை மட்டம் தட்டிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஆமாம், நல்லா புரிஞ்சுக்கோ. சுய மகிமை தேடக்கூடாது. தேவனுடைய மகிமை தேடினீங்கன்னா அவர் உங்களை மகிமைப்படுத்துவார். கர்த்தரா இயேசு கிறிஸ்து தான் சாட்சி. அவர் சுய மகிமையை தேடலை, அவர் தன்னை அனுப்பினவருடைய பிதா, தன்னை அனுப்பினவருடைய மகிமையை தேடினார். அதனால பிதாவாகிய தேவன் அவரை மகிமைப்படுத்தினார். கையை தட்டி.